நம்மளுடைய கமல் சாரோட பொண்ணான ஸ்ருதிஹாசன் வந்துட்டு வந்த புதுசுல டாப் ஃபர்ஸ்ட் ஹீரோயினே ஆகிற அளவுக்கு அவங்க வந்துட்டு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆமாங்க, ஏழாம் அறிவு படத்துக்கு அப்புறமா வந்துட்டு பல முன்னணி ஹீரோக்கள் கூட சேர்ந்து நடிச்சிட்டாங்க நம்மளுடைய ஸ்ருதிஹாசன். ஆனா என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க, அவங்களுக்கு தற்போது பட வாய்ப்புகள் வரதே கிடையாது. சமீபத்தில் கூட வந்துட்டு மலையாள படமான பிரேமம் படத்தோட தெலுங்கு ரீமேக்ல நடிச்சிருந்தாங்க. இதனால வந்துட்டு இளைஞர்கள் எல்லாமே அவங்கள பயங்கரமா வந்துட்டு வறுத்தெடுத்திருந்தாங்க. அதாவது மலர் டீச்சரோட கதாபாத்திரத்துக்கு இவங்களை ஒப்பிட்டு வச்சு பயங்கரமா கலாச்சி தள்ளிட்டாங்க. இதனால கொஞ்சம் சோகம் அடைஞ்சிருந்தாங்க நம்மளுடைய ஸ்ருதிஹாசன். ஆனா படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு எல்லாருமே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டு அவங்களோட ஆக்டிங்ல அசத்தி இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. அப்படி இருந்தும் வந்துட்டு tamil சைடு அவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கதே இல்லைங்க. இப்போ இவங்களோட நடிப்புல வெளிவர இருக்க ஒரே படம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூர்யா சார் நடிச்சு வெளிவர இருக்கும் சிங்கம் 3 தாங்க. சிங்கம் 3 படத்துக்கு அப்புறமா வந்துட்டு இவங்க நடிக்கிறதுக்கு ஒரு படம் கூட இல்லை அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்குங்க. மேலும் வந்துட்டு ஸ்ருதிஹாசன் நிறைய தமிழ்லயும் ஹிந்திலையும் விளம்பரங்களை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. படத்துல நடிச்சு வர வருமானத்தை விட விளம்பரத்திலேயே வந்துட்டு அதிகமான பணம் கிடைக்கிறதுனால படத்துல அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல பல பேர் வந்துட்டு பழி போட்டாலும் இவங்க வந்துட்டு படம் நடிக்கிறது தான் வந்துட்டு அதிகமா விரும்பி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் tamil பட டேரக்டர்கள் யாருமே வந்துட்டு ஸ்ருதிஹாசன் அவங்க படத்துல போடுறதுக்கு முன் வர மாட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னே தெரியாம ஸ்ருதிஹாசன் பயங்கரமா அப்செட் ஆகி வந்துட்டு இருக்காங்களாங்க. இருந்தாலும் சிங்கம் 3 படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா இவங்க விட்டு போன இடத்த மீண்டும் தமிழ்ல பிடிப்பாங்க அப்படின்னு ரொம்பவே உறுதியோடு இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிங்கம் 3 படத்துல வந்துட்டு இவங்களுக்கு செகண்ட் ஹீரோயின் சான்ஸ் தான் அப்படின்றத மறந்துட்டாங்க போல் இருக்கு. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.